நீங்களும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க.
சரி.
ஏசப்பா உங்களை பரலோகத்துக்கு கூட்டு போவார்.
சரி.
இந்த உலகத்துல நமக்குடைய மரணம் எப்போ வருமோ தெரியாது.
அது சரி.
அதனால நம்ம மரிச்சா பரலோகத்துக்கு போனோம்னா இயேசுவை ஏற்றுக்கொள்ளணும்.
அது சரி.
இயேசு தான் பரலோகத்துக்கு ஒரு வாசல் திறக்கிறவர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலு அது இதுக்குள்ள எல்லாமே கரெக்டாக வந்துடும் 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 வந்துடும்.
ரெண்டாயிரத்தி இருபதுல முடிவு போகுது மச்சான். இந்த டிசம்பருக்குள்ள எல்லாம் வந்துடும். சரி, வேறு டிசம்பருக்குள்ள ஒரு ஏக்கர் இடம் மெயின் ரோட்டில் தான் மச்சான், மன்னார் அந்த ரோட்டில் கொடுத்தீங்கன்னா நம்ம சர்ச்சு கட்டி எனக்கு ஒரு ஆசை. அப்படி அனாதை இல்லங்கள் இல்லங்கள் எத்தனை பிள்ளைங்க பாவம் பட்டவங்க இருக்கிறாங்க, ஃபாதர்லெஸ், அம்மா அப்பா இல்லாதவங்க, கஷ்டப்பட்டவங்க, அவங்களுக்கெல்லாம் ஏதாவது நம்ம ஒரு இங்கே எங்கள் மச்சான் இருக்கிறாரு.
வைக்கலாம் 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 கண்டிப்பாக செய்யணும். ஆமாம்.
எங்கள் மச்சானை பார்த்து இன்றைக்கி இயேசு பற்றி கொஞ்சம் சொல்லலான்னு வந்திருக்கிறேன். எல்லாம் எங்கள் மச்சானுடைய தோட்டம்தான். நிறையா தென்னந்தோப்பா தென்னை மரமாக வச்சு விட்ருக்கிறாரு. எல்லாம் காமிக்கிறேன், வாங்க போ. என் மச்சானை பார்க்குற அவர் ரூமில் இருப்பார். அவருடைய பைக் இருக்குது, இந்த பைக்லாம் இருக்குது. மச்சான் சோதரம் மச்சான்.
சோத்திரம் மாப்பிள்ள,
மச்சான் வீட்டில் தான் இங்கே தான் இருக்கிறாரு.
சோத்திரம் மாப்பிள்ள,
இதான் எங்கள் மச்சான். மச்சான் எங்கள் மச்சான். மச்சான் சோதரம்.
சோத்திரம் மாப்பிள்ள.
எப்படி மச்சான் இருக்கிறீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? ரொம்ப மாசத்துக்கு பிறகு நம்ம பார்த்துருக்குறோம் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். வருஷம் ஆயிட்டு, ஒரு வருஷம் கிட்ட ஆயிட்டு, ஒரு வருஷம் ஆயிட்டு, ஒரு வருஷம் ஆயிட்டு.
பார்த்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு இல்லை? பார்த்து ஒரு வருஷத்துக்கு பிறகு ஃபோனில் தான் பேசியிருக்கு.
ஃபோனில் தான் பேசியிருக்கோம், ஃபோனில் தான் பேசியிருக்கோம். போன வறட்சியில் வறட்சிலேயே நீங்கள் வரலையே இந்த பக்கம்.
சரி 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 வாங்க, அப்படி தோட்டத்தை போய் அப்படியே பார்த்துட்டு அப்படி பேசிட்டு கிளம்புவோம். ம் ஒரு வருஷத்துக்கு பிறகு எங்கள் மச்சானை பார்க்க கர்த்தர் கொடுத்து வச்சிருக்கிறார்.
ஒரு வருஷம் ஆயிட்டு, ஒரு வருஷம் ஆயிட்டு.
ஆனால் எங்கள் மச்சான் உடம்பு அப்படியே தான் இருக்கு. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் போல இயேசு பேட்டு போட்டிருக்கு.
<laughs> ம்.
எபிரேயர் பதிமூணு எட்டுல ஆ இயேசு கிறிஸ்து நேற்றும் என்றும் என்றும் மாறாதவர். அதே போல் எங்கள் மச்சான் உடம்பு அப்படியே இருக்கு. எங்கள் மச்சான்கிட்ட வந்தால் நிறைய அந்த கஷாயம் போட்டு கொடுப்பார், புல்லு மூலமா.
அது அது இந்த மூலிகை அது போடுவேன்.
போடலையா மச்சான்? அது மூலிகை
அது அங்கே இப்போ அங்கே போடுறேன், இங்கே போடலை.
அப்படியா?
ஆமாம், அந்த தோட்டத்தில் போடுறேன்.
நான் முக்கியமாக குடிச்சிட்டு போகலான்னு வந்தேன்.
சரி சரி, அது அங்கே போடுவேன்.
ஆ
சாயங்காலம் மத்தியம் சாயங்காலம் போய் தான் அங்கே போடுறேன். இங்கே வந்து இதில் எனக்கு பிரச்சனை நடந்தில்ல, ரூம் போடச்சு அடுப்பு கிடுப்பு எல்லாமே தூக்கிட்டு போயிட்டான்.
ஓ சரி சரி.
ஸ்டவ்வு பானை எல்லாமே தூக்கிட்டு போயிட்டான்.
அப்படியா?
சரி, அது ஏற்கனவே முன்னாடி நம்ம வாங்கி வச்சுருந்தது.
இப்போ எல்லாம் சொட்டு நீர் பாசனமாக ஆக்கிட்டீங்களா மச்சான்?
சொட்டு நீர் எல்லாமே சொட்டு ஆக்கியாச்சு.
இதெல்லாம் இது இங்கே திருப்பினா இந்த பக்கம், அந்த பக்கம் திருப்பினா அந்த பக்கம் போகிற மாதிரி.
ஆமாம் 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 ஆமாம். சொட்டு வச்சுல அது திறந்தா அங்கே தண்ணி வந்துடும்.
ஆ இது எப்படி மச்சான், இது எத்தனை தென்னை மரத்தில் வச்சுருக்கீங்க?
இதில் வந்து நான் ஒரு அறநூறு வச்சுருக்கேன்.
அறுநூறு இருக்கு.
இன்னொரு நானூறு வைக்கணும்.
ம், தண்ணியெல்லாம் செழிப்பாக வருதா?
எல்லாமே எல்லாமே நல்லா செழிப்பாக பாய்ஞ்சிட்டு.
எத்தனை மோட்ரு பம்ப் செட் இருக்குது? மோட்ரு போர் போட்டிருக்கீங்க?
இதில் இது இதில் ரெண்டு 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 பம்பு செட்டு அறநூறு அறநூறு தென்னை மரம் வச்சுருக்கேன்.
எத்தனை போர் போட்டிருக்கீங்க? ரெண்டு போரில் எத்தனை மரம்? அறுநூறு மரத்துக்கு
இன்னும் நானூறு வைக்கணும்.
இன்னும் நானூறு வச்சாலும் செழிப்பாக பாயும்.
செழிப்பாக ஆயிரம் தென்னை மரம் வைக்கலாம். ரெண்டு பம்பு செட்டு இருக்கு இருக்கு.
தண்ணி செழிப்பாக இருக்குது ரெண்டு போர் வரல. சரி, எத்தனை போர் போட்டு தண்ணியெல்லாம் போச்சு மச்சான்?
அது ஒரு அஞ்சாறு பேர் போட்டு ஃபெயிலியர் ஆகிருக்கு.
அஞ்சு ஆறு போர் ஆறு போர்ட்டை போட்டு தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டிருக்காங்க.
போட்டு ஃபெயிலியர் ஆகிருக்கு.
ஆனால் ஏசப்பா, ஆனால் நம்ம மச்சான் எப்படின்னா, மச்சானுக்கு நான் ஒவ்வொரு நாங்கள் வரும்போதெல்லாம் இயேசுவை பற்றி சொல்லுவேன். ஆனால் இயேசு அறியாத ஒரு மனுஷன், ஆனால் கடவுள் பக்தி உள்ள மனுஷன், கடவுள் பக்தி உள்ள மனுஷன். அவர்கிட்ட இருந்து நான் நிறைய நல்ல பாடத்தை நான் கற்று கற்றிருக்கிறேன். நிறைய நல்ல நல்ல வார்த்தை சொல்லுவார். நிறைய அது முக்கியமாக அந்த பைபிள் உள்ள வார்த்தையை அவர் வேறு மாதிரி பேசுவார், வேறு மாதிரி பேசுவார். உடனே நான் மச்சான்ட்ட சொல்லுவேன், மச்சான் இதை தான் மச்சான் பைபிளில் போட்டிருக்கு, அப்படின்னு நீங்கள் ஏன் பைபிளை விசுவாசிக்க மாட்டேங்கிறீங்க, இயேசுவை ஏன் விசுவாசிக்க மாட்டேங்கிறீங்க அப்படி நான் பேசிகிட்டு இருப்போம். இப்போ உண்மையிலே ஒரு தெய்வ பக்தி உள்ள ஒரு தெய்வ மனுஷன்தான். ஆனால் இயேசுவை தான் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க மச்சான். இங்கே ஒரு பத்து ஏக்கர் இருக்கு. இங்கே மன்னார்புரம் ரோட்டில் எத்தனை ஏக்கர் மச்சான்?
அது ஒரு நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பது ஏக்கர் எங்கள் மச்சான் இருக்கு இருக்கு. சர்ச்சுக்கு ஒரு பெரிய இடம் தாருன்னு இருக்காரு, ஒரு ஏக்கர் இடத்துல. எப்போ மச்சான் தாருன்னு தாருன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த வருஷம் எல்லாமே நடக்கும். வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆ, எப்போ ஒரு ஏக்கர் இடம் எப்படி எழுதி கொடுத்துருங்க சீக்கிரமா.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
மெயின் ரோட்டில் எழுதி கொடுத்துருங்க, மன்னார்புரம் ரோட்டில்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதில் பெரிய ஒரு இடமா சர்ச்சு மாதிரி கட்டி,
கண்டிப்பாக.
கர்த்தர் சித்தமானால் முதியோர் இல்லமோ அனாதை இல்லை அனாதைகள் இல்லமோ ஒரு இல்லம் மாதிரி கட்டி
ம் எல் எல்லாம் எல்லாம் எல்லாமே வைக்கிற மாதிரி ரெடி பண்ணி தந்து இடம் தந்துடுவோம்.
ரெடி பண்ணி வச்சிடலாம்.
இடம் தந்துடுவோம். எல்லாமே வைக்கிறதுக்கு வசமாக வா வாய்ப்பாக ரெடி பண்ணி தந்துடுவோம்.
ஆ, என் மச்சான் தாருன்னு இருக்காரு ஒரு ஏக்கர் இடம். எவ்வளோ ஏக்கர் மேடம் மச்சான்?
ஒரு ஏக்கர் இருக்கும்.
ஒரு ஏக்கர் இடம் தர போறீங்களா?
ஆமாம்.
ஒரு ஏக்கர் இடம் தாருன்னு இருக்காரு மச்சான். அது சீக்கிரமா செய்யணும் மச்சான். தாரன் தாரன்ட்டு எத்தனை வருஷம் கடந்து போச்சு மச்சான்.
இல்லை இந்த ரெண்டாயிரத்தி நாலில் கண்டிப்பாக நடந்துடும்.
ஆ ஆ ரெண்டாயிரத்தி நாலா மச்சான்? பேக்கில் போயிட்டு
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலு அது இதுக்குள்ளே எல்லாமே கரெக்டாக வந்துடும் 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 வந்துடும்.
ரெண்டாயிரத்தி இருபதுல முடிய போகுது மச்சான். இந்த டிசம்பருக்குள்ளே எல்லாம் வந்துடும். சரி, வேறு டிசம்பருக்குள்ளே ஒரு ஏக்கர் இடம் மெயின் ரோட்டில் தான் மச்சான், மன்னார் அந்த ரோட்டில் கொடுத்தீங்கன்னா நம்ம சர்ச்சு கட்டி, எனக்கு ஒரு ஆசை அப்படி ஒரு சபை கட்டணும்.
இல்லை செய்யணும். செஞ்சாதான் அது ஒரு இவ்வளோ நாள் நீங்கள் இது பண்ணதுக்கு ஒரு பலன்.
ஒரு சபை கட்டணும். உண்மைதான் மச்சான், நான் ஆசைப்படுறேன்.
ஆ செய்யணும், கண்டிப்பாக செய்யணும்.
அது உங்கள் வாயினாலே ஒரு நாள் சொன்னீங்க, நான் தாரேன் சர்ச்சுக்கு இடம் தாரேன் அப்படின்ட்டு.
ம்
அப்போ நான் ரொம்ப சந்தோஷம். அப்போ இந்த ஏரியாவிலையும் நம்ம ஊர்லேயே ஒரு சர்ச்சு மாதிரி கட்டி அனாதை இல்லங்கள் இல்லங்கள் எத்தனையோ பிள்ளைங்க பாவம் பட்டவங்க இருக்கிறாங்க, ஃபாதர்லெஸ், அம்மா அப்பா இல்லாதவங்க, கஷ்டப்பட்டவங்க, அவங்களுக்கெல்லாம் ஏதாவது நம்ம ஒரு ரூம் மாதிரி பெரிய ஹால் மாதிரி கட்டி அப்படிலாம் செய்யணும் ஒரு ஆசை.
வைக்கலாம் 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 வைக்கலாம், கண்டிப்பாக செய்யணும். ஆமாம், இல்லை செய்யணும்.
ஆனால் நீங்கள் அது அது ஸ்டெப் எடுத்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
இல்லை அதுக்குள்ள வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு பத்திரம் போட்டு தர்றதுக்குள்ள எல்லா ஏற்பாடுமே நடந்துட்டு தான் இருக்கு, நடந்துட்டு தான் இருக்கு.
நடந்துட்டு இருக்கு. இருபத்தி மூணில் முடிஞ்சிடும் அப்படின்னீங்க,
இருபத்தி நாலு இருபத்தி நாலில் இருபத்தி நாலில் கரெக்டாக வந்துடும்.
இப்போ இருபத்தி நாலு சொல்லியிருக்கீங்க, வந்துடும். இருபத்தி நாலு டிசம்பருக்குள்ளே வந்துடும்.
மாற்றம் இல்லை, மாற்றம் இல்லை, மாற்றம் இல்லை.
சரி மச்சான், நாங்கள் ஜோம் பண்ணுறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி
நீங்களும் தயவு செய்து மச்சானுக்காக ஜோம் பண்ணுங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாரும் ஜோம் பண்ணுங்க. கண்டிப்பாக அவர் செய்யணுன்னு இருக்கிற அவருக்கு கடவுளுக்காக, கர்த்தர்னா தெரியாது, இயேசுன்னா தெரியும், ஆனால் கடவுளுக்காக ஏதாவது புண்ணியம் செய்யணும் அப்படின்னு அவருக்கு ஒரு வாஞ்சை இருக்குது. ஆனால் சில சில தடைகள் சில தடைகள் இருக்குது.
வந்து வந்துக்கிட்டே இருக்கு.
அந்த தடைகள் வந்துட்டே இருக்குது. இந்த தடைகள்லாம் மாறணும். அது என்ன பிரச்சனை, என்ன போராட்டம் எதுனாலும் சரி, எந்த பிசாசும் போராட்டம்னாலும் சரி, எந்த மனுஷிக போராட்டம்னாலும் சரி, பூரணமான விடுதலை எங்கள் மச்சானுக்கு கொடுத்து, தொழிலையும் கொடுத்து, குடும்பத்திலையும் கொடுத்து, பெரிய ஒரு ஆசீர்வாதம், சந்தோஷம், சமாதானம் கொடுத்து, பெரிய ஒரு அவர் சொன்னபடி சீக்கிரமாக அந்த ஒரு ஏக்கர் இடம் கர்த்தருக்காக கடவுளுக்காக கொடுத்து அதில் நாங்கள் சபை கட்டணும். பின்ன அநாத பிள்ளைகள் வளர்க்குற மாதிரி அந்த மாதிரி ஒரு இது ஆசை. கர்த்தர் செய்வார்னு நான் நம்புகிறேன். செய்வார் மச்சான், கடவுள் செய்வார், கடவுள் செய்வார்
கண்டிப்பாக கண்டிப்பாக நடக்கும். கண்டிப்பாக கடவுள் நடக்கும். கடவுளை நம்பினான்னா கடை கண்டிப்பாக செய்வார்.
கண்டிப்பாக நான் நம்பியிருக்கேன்.
நம்ம நம்புகிறோம், கண்டிப்பாக தரணும்னு நம்புகிறோம், கண்டிப்பாக தரணும்.
ம் கண்டிப்பாக சார். சரி, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீ ஜோம் எடுங்க. சுற்றி காமிப்பு இது எல்லாமே எங்கள் மச்சானுடைய தோட்டம் தான். இங்கேயே ஒரு பத்து ஏக்கர் இருக்குது.
இல்லை அங்கே அப்படியே அந்த அப்படியே போவோம். அந்த சின்ன தென்னங்கன்னெல்லாம் பார்க்க நல்லா இருக்கும்.
சின்னதாக சின்னதுன்னு கொஞ்சம் கொஞ்சம்
இல்லை அப்படியே அந்த பக்கம் போக போக கொஞ்சம் சின்ன தென்னங்கன்று
தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து விவசாயத்தில் ஃபுல் டைம் இறங்கிட்டார். நானும் தொண்ணூற்றி ஓராவது வருஷம் இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கிறேன்.
தொண்ணூற்றி ஒன்று. ம்
வந்து இது பக்கத்தில் தான் எங்களுக்கு ஒரு மூணு ஏக்கர் இடம் வந்து, இதுலேருந்து ஒரு இரநூறு மீட்டர் தூரத்தில் இரநூறு மீட்டர் தூரத்தில் தான் எங்களுக்கு ஒரு மூணு ஏக்கர் இடம், பம்ப் செட் ஒன்று உண்டு.
ஒரு ஆமாம் ஒரு அவ்வளோதான்.
அதில் நாங்கள் தண்ணி, நானும் எங்கள் அப்பாவும் தண்ணி பாக்கி வைக்க வந்திருக்கிறோம். அப்போ என் மச்சான் கூட டெய்லி இந்த வழியாக வரும்போது டெய்லியும் எங்கள் மச்சானை பார்ப்போம். என் தாத்தா இருந்தாங்க. தாத்தா இருக்கும்போதெல்லாம் சும்மா விட மாட்டார் என் தாத்தா. அவங்க அம்மாவுக்கு ஒரு வாழை ஒரு வாழை கொலையை வெட்டி கொடுப்பார், இதை கொண்டு கொடு அப்படின்ட்டு. அப்போ சின்ன சின்ன ரஸ்தாலி உண்டு, நாட்டுப்பழம் உண்டு, நல்ல ஞாபகம் இருக்குது.
நல்லா ரஸ்தாளி கோழி கூடு பழம். என்ன மச்சான்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கோழி கூடு பழம், ரஸ்தாளி கோழி கூடு பழம் எனக்கு நல்லா தெரியும்.
அது ஃபுல்லாக ரஸ்தாளி. ஆமாம், ரஸ்தாளி. அது கோழி விடுன்னு சொல்லுவோம், ரஸ்தாளி.
ரஸ்தாளின்னு சொல்லுவாமா.
அது மாவு மாதிரி இருக்கும் சாப்பிட.
மாவு மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும்,
அது வந்து புட்டு மாவு சாப்பிட்ட மாதிரி அட்டகாசமாக இருக்கும்.
நல்லா நல்லா இருக்கும். ஆமாம்.
ஆமாம், இப்போ இப்போ வருஷம் ஆயிட்டு அந்த வாழையெல்லாம் விட்டு வருஷம் ஆயிட்டு.
அப்படியா?
எனக்கு ஒரு ஆசை இருக்கு, திரும்பி அந்த வாழை கொஞ்சமாவது ஒரு ஐம்பது கண்ணாவது போடணும்னு ஒரு ஆசை இருக்கு.
போடுங்க மச்சான், போடுங்க.
கண்டிப்பாக கண்ணு போடணும். ஏன்னா வெள்ளை தொழுவுங்கிறது வேற, தொழுவுங்கிறது வேற, அது டேஸ்ட் இருக்காது, டேஸ்ட் இருக்காது.
ஆ சொல்லுங்க, வேற இல்லை. கோழி கொடுப்பாங்க, கோழி கொடு
கோழி கூடுங்கிறது மாவு மாதிரி இருக்கும், சாப்பிட ஒரு டேஸ்ட்டு ருசி இருக்கும்.
மாவு மாதிரி இருக்கும். ஆ
தொழுவுங்கிறது வந்து ருசி இருக்காது, ஏதோ ஒரு பழத்தை சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
ருசி அதான் அதான். பின்ன நாட்டு பழமும் அதிகமாக போட மாட்டாங்க, கொஞ்சமாக போட்டிருப்பாங்க, வச்சுருக்கோம்.
இது இதுல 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 வாழை போட்டதா, அது என்ன வாழை, இந்த வாழை போட்டிருந்து கற்பூரவள்ளி போட்டிருந்தேன்.
ஆனால் கன்னியாகுமரியில் நாட்டு பழத்துக்கு தேவை பழம் தான். சிவப்பு வாழையா?
அது தேன் மாதிரி இருக்கும் கற்பூரவள்ளி.
அப்படியா? சரி, கற்பூரம் நல்லா இருக்கும் மச்சான், சூப்பராக இருக்கும்.
தேன் மாதிரி இருக்கும். இது இது தென்னை மரம் கொஞ்சம் வளர்ந்தோடனே அதை எடுத்துட்டேன்.
ம் அப்படியா?
ஆமாம், தேன் மாதிரி இருக்கும் அந்த பழமும் தேன் மாதிரி இருந்து.
ம்
இப்போ இதே கன்று அந்த தோட்டத்தில் கொண்டு போட்டிருக்கேன்.
அப்படியா?
ஆமாம், அது எனக்கு கொலை வரட்டு.
இதெல்லாம் வச்சு எத்தனை வருஷம் ஆகுது மச்சான்? இந்த தென்னை மரம் இது மூணு வருஷம் ஆகுதுல்ல?
இது ஒரு மூணு வருஷம் ஆயிட்டு, இது மூணு நாலு நாலு வருஷம் ஆச்சு.
சரி சரி.
இது இந்த மரம் வச்சு வந்து ஒரு ரெண்டு வருஷம் ஆயிட்டு, ஒரு ரெண்டு ரெண்டு வருஷம் ஆயிட்டு, ரெண்டு வருஷம் ஆகுது.
இப்போ இந்த மரம்லாம் வச்சு ரெண்டு வருஷம் ஆகுதோ? காய்ச்சிருக்கு எப்படி? நீ சின்ன மரம் எங்கே காய்ச்சிருக்கு?
சின்ன மரங்கள் காய்ச்சிருக்கிறது வந்து இன்னும் அந்த மரங்கள்லாம் என்ன காய்ச்சிருக்கு.
அதெல்லாம் காய்ச்சிருக்கோம்.
அந்த மரம் அதெல்லாம் காய் பிடிச்சிட்டு இந்த வருஷம் நாலு நாலு வருஷத்துல நாலு வருஷம் ஆயிட்டு இந்த காய் பிடிக்கல, இந்த கொத்து கொத்தா பிடிக்கல.
காய் பிடிச்சி. சரி சரி. ஆ
இது ஜாதி வந்து நல்ல ஜாதி.
ஓ, இது நல்ல ஜாதி இல்லை?
ஆமாம், இது
நீங்கள்லாம் செலக்ட் பண்ணி தான் வச்சுருக்கீங்கல்ல?
ஆமாம் ஃபுல்லாகவே சொல்கிறேன்ல, அதுக்காக நம்மகிட்ட வந்து தென்னங்கன்று வந்து எல்லாரும் விரும்பி கேட்பாங்க.
ஆ ஓ சரி சரி சரி.
என்ன இருக்குல்ல, கொத்து கொத்தா பிடிக்கும். இன்னும் இந்த மரம் வச்ச நாள்ல இருந்து ஒரு தூள் கூட வைக்கல, கொத்து கொத்தா பிடிக்கும்.
ஓ
தூள் வைக்கும்போது தூள் உரம் வைக்கும்போது இன்னும் அதிகமாக கொத்து கொத்தா பிடிக்கும்.
ஓ சரி சரி சரி.
ஆமாம், இந்த மரங்கள் வந்து தூள் உரம் வைக்கும்போது இன்னும் கொத்து கொத்து அதிகமாக பிடிக்கும்.
ம் சரி சரி சரி.
இது இப்போ தான் பாலை வந்துட்டு இருந்து அப்படியுமே நம்ம முத பாலை ரெண்டாவது பாலையே காய் பிடிக்க ஆரம்பிச்சிட்டு.
பரவாயில்ல.
இதே அடுத்த மரமும் அதே மாதிரி தான், எல்லா மரமும் அதான். அடுத்த மரம் காட்டு, அடுத்த மரத்தை காட்டு, அடுத்த மரத்துல அதே மாதிரி தான் காய் பிடிக்கும்.
ம் ம்
எல்லாருமே காய் கொத்து கொத்தாக தான் பிடிக்கும்.
சரி சரி
இனி தூள் வச்சு வாங்கி நம்ம கொண்டு அதுக்குள்ள சத்துன்னு கொடுக்கல.
சரி சரி.
கொடுக்கும்போது இதோட காய்ப்பு வந்து அதிகமாக இருக்கும், அதிகமாக இருக்கும்.
பரவாயில்லம்மா.
நம்மகிட்ட வந்து கண்ணு வாங்கி வச்ச ஆட்கள் கண்ணை விரும்பி கேட்காங்க.
தொண்ணூற்றி ஒன்று நூற்றி ஒன்று நூற்றி பதினொன்று நூற்றி இருபத்தொன்று முப்பத்தி மூணு வருஷமா மச்சானுக்கு நல்ல அனுபவம், விவசாயத்தின் உள்ள நல்ல அனுபவம் இருக்குனால அவருடைய அனுபவத்துல கத்துக்கிட்டதுல பாருங்க, தென்னை மரம் வச்சு பலன் வந்துச்சு.
ஆமா, ஆ முப்பத்தி மூணு வருஷம். ஆமா ஆமா ஆமா. இது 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 இதுல இன்னும் ஒரு வருஷத்துல பாலை வந்துடும். இன்னும் ஒரு வருஷத்துல பாலை வந்துடும்.
இந்த மரம் காமி, இந்த மரம் காமி, இதை காமிப்பா.
மூணு வருஷம் ஆச்சு, இன்னும் ஒரு வருஷத்துல பாலை வந்துடும்.
இதெல்லாம் ஒரு வருஷத்துல ஒரு வருஷத்துல பால் வந்துருங்கிறீங்க.
இன்னொரு ஒரு ஒரு வருஷத்துல பாலை வரும். ஆமா,
சரி சரி. மெதுவாக சுற்றி காமி மச்சான். நான் கத்துரு கடவுள் ஆசிரியச்சிருக்கிறாரு.
எல்லா எல்லா மரமுமே கொத்து கொத்தா தான் பிடிக்கும். என்ன பிடிக்கல, எல்லா மரமுமே கொத்து கொத்தா தான் பிடிக்கும்.
ம் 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 ஆமாப்பா, அது நல்லா கொத்து கொத்தா பிடிச்சிருக்கு.
எல் ஆமாம், கொத்து கொத்து தான் பிடிக்கும். ஏன்னா அதுக்குள்ள ஒரு தூள் கீழ் வைக்கணும்.
ம்.
மரம் வச்சனாலேருந்து அதுக்கு எந்த உரமுமே கொடுக்கல.
யூரியா பொட்டாசியம் ஒன்றும் வைக்க அப்படியா?
வெறும் தண்ணியில தான் கொண்டு வந்திருக்கு மரமே. வெறும் பச்சை தண்ணியை கொடுத்து ஏமாத்தி இருக்கு, ஏமாத்தியே கொண்டு வந்திருக்கு.
சரி. ஆ
உரம் கொடுக்கணும், சத்து கொடுக்கணும்.
பரவாயில்லையே. ஆனால் நல்லா பிடிச்சிருக்கு. அதை கொஞ்சம் அதை கொஞ்சம் கிட்ட போய் எடுத்துட்டு வாப்பா.
எல்லாமே எல்லா மரமுமே பிடிக்கும். எல்லா எல்லா மரமுமே நமக்கு காய்ப்புக்கு வந்த பிறகு எல்லா மரமுமே அதிகமாக தான் பிடிக்கும்.
நல்லா அருமையாக இருக்குது. ம்
எந்த ஒரு மரம் கூட குறைய பிடிக்குன்னு பிடிக்காது.
ம்.
நம்ம வச்சிருக்க மரங்கள் எல்லாமே காய்ப்புக்கு வந்த பிறகு எல்லாமே பிடிக்கும்.
சரி சரி,
இதுக்கு இதுக்காகவே விரும்பி நம்மகிட்ட வாங்கினவங்க இந்த நம்மகிட்ட தான் கண்ணு கேட்காங்க.
பரவாயில்லையே.
வேற ஆள்கிட்ட வாங்கினா கூட நீ கண்ணு தாப்பான்னு கேட்காங்க.
சரி, கண்ணும் கொடுக்குறீங்களா என்ன மச்சான்?
வச்சு கொடுப்பேன், வச்சு கொடுப்பேன், கொடுத்துருக்கேன் கொடுத்துருக்கேன் கொடுத்துருக்கேன்.
சேல் பண்ணுறீங்களோ? எவ்வளோ கொடுக்குறீங்க?
அதான் சொல்றேன்ல, எண்பது எழுபது எண்பது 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 ரூபா எண்பது ரூபா.
எண்பது எழுபது ரூபாய்க்கு மச்சான் தென்னங்க தென்னங்கன்னுலாம் கொடுக்குறாரு.
நான் மற்ற இடத்துல அதே கண்ணு முந்நூறுரூவா, முந்நூறு நானூறு.
ஆ. என் மச்சான் மற்ற இடத்துல முந்நூறு நானூறுரூவாய்க்கு கொடுக்குற கண்ணை இப்போ நல்ல ஒரிஜினலாக ஒரு எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறாரு.
நான் கொடுக்குறது வந்து எண்பது எண்பது. ஆமாம், ம் எண்பது எண்பது ரூபா எண்பது ரூபா. அது எல்லாமே பிடிக்கும், எல்லாமே பிடிக்கும், எல்லாமே பிடிக்கும்.
இப்போ
எல்லாமே எல்லா இதுல ரெண்டு மூணு கலர் இருக்கு. ப்ரௌனு, பச்சை எல்லாமே நல்லா பிடிக்கும்.
ம் சரி சரி.
ஏன்னா அந்த ப்ரௌன்லாம் நல்லா
ம் பரவாயில்ல, நல்லா தென்னை மரமும் கன்றும் போட்டு விற்கிறாங்க. இளநியும் நல்லா நிறைய இளநீ விற்கிறாங்க. எவ்வளோக்கு மச்சான் நீங்கள் கொடுக்குறது இளநீ?
இருபது ரூபா இருபது ரூபா ஒரு இளநீ இருபது ரூபா தான்.
இருபது ரூபாய்க்கு கொடுத்து ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ம் ஒரு இருபது இளநீ இருபது ரூபா தான்.
நான் நேற்று கன்னியாகுமரியில் ஒரு இளநீ குடித்தேன், ஐம்பது ரூபாங்கிறாங்க.
பரவாயில்ல, எல்லாமே எல்லாமே அதிகமாக தான் குறும்பல் பிடிக்கும்.
ஆனால் தோட்டக்கார மச்சான் இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க மச்சான்.
ஃபஸ்ட்டு குறும்பல் அதிகமாக பிடிக்க ஆரம்பிக்கும்.
எப்படி மச்சான்
ஆமாம் ஆமாம், அவங்களுக்கு அதை அவங்க வியாபாரம் அதுதான், வியாபாரம் தான்.
அவங்க வியாபாரம் இல்லைண்ணே?
நம்மக்கிட்ட வாங்குற ரேட்டு அதான், நம்ம கொடுக்குறது அதுதான், கொடுக்குறது அதுதான்.
சரி சரி சரி. ஆனால் இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு ஐம்பது ரூபாய்க்கு அவங்களும் லாபம் பார்க்குறாங்க.
இந்த என்ன பிடிக்கும் என்ன பிடிக்கும் என்ன இப்போ வர்ற பாலை இப்போ வர்ற பாலை அந்த குறும்பல் என்ன பிடிக்கா?
ம் ஆமாம்.
இது வந்து நம்ம நல்ல உரம் கொடுக்கும்போது அவ்வளோ காயாயிரும், காய் உதிராது.
ஓ சரி சரி.
உதிர உதிராம இருக்கிறதுக்கு ஆமாம் ஆமாம், அதுக்கு சூப்பர் பாஸ்போர்ட் அது வைக்க வேண்டியது இருக்கு.
உரம் போடணும்.
இதெல்லாம் வைக்க அந்த ஆமாம், சூப்பர் பாஸ்போர்ட்டு பொட்டாசு வந்து பருக்கிறதுக்கு நாலு urea, super phosphate, potash, complex நாலு உரம் சேர்ப்போம்.
அது என்ன சூப்பர் பாஸ்போர்ட்டா? பொட்டாசியம்லாம் கிடையாது. பொட்டை ஆ ஆ ம். எனக்கு பொட்டாசியம், இந்த காம்ப்ளெக்ஸு, பின்ன யூரியா, அந்த மூணு தான் எனக்கு ஞாபகம் இருக்கு.
காம்ப்ளெக்ஸு சூப்பர் பாஸ்போர்ட் சேரணும் அந்த உதிராம இருக்கிறதுக்கு.
ஓ சரி, அது தேங்காய் போடணும்னு நினைக்கிறேன் இல்லை?
ஆமாம், அது அது ஆமாம், அது உதிராம எல்லாமே காய் பிடிக்கும்.
நான் நினச்சேன். சரி சரி சரி.
பிடிக்கும்போது அது எண்ணிக்கை நிறைய இருக்கும்.
ம் பரவாயில்ல. எத்தனையோ வருஷத்துக்கு பிறகு தென்னந்தோப்பில் வந்து பார்த்துட்டு மச்சானோட சுற்றி பார்க்கறதுக்கு கர்த்தர் உதவி செய்திருக்கிறாரு.
கர்த்தர் சோத்திரம். மறுமறு நம்ம சந்திப்போம் மச்சான்.
சந்தோஷம்.
சீக்கிரமாக அது அந்த அந்த இடம் எழுதி கொடுக்குறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணுங்க.
கண்டிப்பாக அது நடக்கும். இடம் தருவேன், வழி ரெடி ரெடி பண்ணுறேன் ரெடி பண்ணுறேன் ஏற்பாடு பண்ணுறேன்.
அந்த இடத்துல இந்த இடத்துல மெயின் ரோட்டில் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்க, ஒரு சபை கட்டுறதுக்கும் ஒரு பெரிய ஒரு ஆசிரமமாக இருக்கும்.
சரி. ம் ம்
நல்ல ஒரு நல்லா இருக்கும்.
இது வந்து சூரியகாந்தி.
எது சூரியகாந்தி
சூரியகாந்தின்னா இது மஞ்சள் கலரில் இருக்கும்.
மரம் பேரா?
ம மஞ்சள் கலரில் இருக்கும்.
ஓ, இந்த மரம் பேர் சூரியகாந்தி பார்த்துக்கிறேங்க.
சூரியகாந்தி சூரியகாந்தி சூரியகாந்தினா அந்த காய் மஞ்சள் கலரில் இருக்கும்.
ஆ, அது செவ்வாழி கிடையாது அது.
செவ்வழப்பாக இருக்கும்.
ஆ ஆ
செவ்வழனி இருக்குது. இது வந்து சூரியகாந்தி.
ஓ, இந்த சூரியகாந்தி.
சூரியகாந்தி அந்த மஞ்சள்.
சரி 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 சரி
செவ்வழனி வந்து சிகப்பாக இருக்கும்.
சரி, பரவாயில்ல.
சிகப்பு அது அந்த கரைக்கு இருக்காது அந்த மரம்.
ம் சரி, சின்ன ஜெபம் பண்ணுவோம் மச்சானுக்காக. வாங்க உட்காந்து சின்ன ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். எல்லாரும் சேர்ந்து நம்ம மச்சானுக்காக தோட்டத்துக்காக சுற்றி காமிச்சோம். எதுக்காக காமிச்சோம்னா நீங்கள் ஜெபிக்கணும், அதுக்காக தான். இவங்க முக்கியமாக ஒரு இயேசுவை ஏற்றுக்கொள்ளணும். இயேசுவை ஏற்றுக்கொள்ளணும். நல்ல மனுஷன். ஆனால் எந்த வித குடி பழக்கமோ எந்த வித சாராய பழக்கமோ போதை மருந்துக்கோ எந்த வித கெட்ட பழக்கம் இல்லைன்ட்டு நான் நம்புகிறேன். ஆனால் நல்ல சுபாவங்கள் உண்டு. யாருக்கும் முடிஞ்ச நன்மை செய்வார், தீமை செய்ய மாட்டார். இயேசு அறியாதவர். இப்போ தாத்தா வந்து வந்திருக்கேன்.
ஆ வாங்க. நல்ல
ஐயா
ஆ நல்லா
நல்லா இருக்கீங்களா?
சோத்திரம் ஐயா, நல்லா இருக்கிறேன் ஐயா, நல்லா இருக்கிறேன் ஐயா.
நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்.
சரி, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா நீங்கள்? ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தாத்தாவும் பார்க்குறோம். ஆ, எல்லாத்துக்கும் ஆமாம், ஆண்டவர் கவனிக்கணும்.
ஆண்டவர் இப்போ கவனிக்கணும்.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்.
அதனால நம்ம நான் என்ன ஏன் சொன்னேன்னா, அந்த மாதிரி எதுவும் மோசமான ஒரு பழக்க வழக்கம் நம்ம மச்சானுக்கு கிடையாது. அந்த மாதிரி யாருக்கும் தீமை செய்து கெடுதல் செய்த கிடையாது. நியாயமாக அவர் இருக்கிறவர். அதனால் கர்த்தன் அவங்களோட ஆசீர்வதிக்கணும். அவர் ரெண்டு பிள்ளைங்க இருக்குல்ல, என்ன மச்சான்? ரெண்டு பிள்ளைங்க, துணைவியார், மச்சான், அக்கா, மச்சான், தோட்டங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கணும். தாத்தாக்கு எத்தனை பிள்ளைங்க?
நமக்கு நாலு பேர், ரெண்டு கட்டி கொடுத்துருக்கு, ரெண்டு பேர் இருக்கான்.
ஆ, ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க?
ரெண்டு பேரும் எல்லாம் கூலி வேலை தான்.
கூலி வேலை பண்ணுறாங்களா? திருமணம் ஆகலையா? பச பசங்களுக்கு
அதெல்லாம் திருமணம் ஆகி குழந்தை இல்லை.
பசங்களுக்கு திருமணம் எல்லாம் ஆயிட்டு.
ஆமாம்,
நீ பேர பிள்ளை எல்லா பேர பிள்ளையும் பார்த்தாச்சு.
அப்பா பேச்சு இல்லை இல்லை, பேர பிள்ளைங்க திருமணம்.
பேர பிள்ளைக்கு திருமணம் ஆயிட்டா?
சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை.
திருமணம் ஆகலை. சரி சரி, எல்லாத்தையும் ஜோம் பண்ணுவோம்.
ஆ சரி, எனக்கு இந்த ஊர் தான்.
உங்களுக்கு வடக்கே இருந்தா தெற்கே இருந்தியா? வடக்கே இருந்தி.
ஆமாம்,
ஓ சரி சரி. உங்கள் பேர்?
அதான் சொல்லும்
அருணாச்சலம். ஆ, ஆதி சித்தப்பா தெரியுங்களா?
அம்மா தெரியாது.
ம் சொந்த சொந்தக்காரர் தானே.
இப்போ எனக்கு அண்ணன் தானே.
ஆ, ஆமாம் ஆமாம்.
இல்லை இல்லை.
அவர்ப்பா ஆ
உங்க அம்மா யாரு? எங்க அக்கா மோ தானே.
ம்
இவர் தான் சொன்னீங்களோ?
யாரு
ஆ நான் யாருன்னு தெரியுமா? தெரிஞ்சா பேசுறாரு, தெரியாம பேசுறாரு,
தெரியாம
தெரியும் தெரியும் தெரியும்,
கரெக்டாக பேசுறாரு,
கேட்டிருக்காரு
எல்லாரும் தெரியும், எல்லாரும் தெரியும். அவங்க அப்பா அவங்க அப்பாவை தெரியும்.
கரெக்டாக தான் பேசுறாரு. ஐயா தாத்தா பார்த்து ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
ஆ சரி, எத்தனையோ வருஷத்துக்கு பேர் பார்க்குறோம்.
ஆமாம், பேரனுக்கு நல்லா புத்தி கொடுத்தது கடவுள் தானுங்க.
சரி, என்னையா?
ம் நல்ல விருத்தி,
பேரனுக்கு நல்ல புத்தி கொடுக்கணும். எல்லாம் தோட்டம் பிள்ளைகள் எல்லாம்
ஆமாம் ஆமாம் ஆமாம். வெட்டி கொடுக்கணும்,
நல்ல செல்வத்தை கொடுக்கட்டுன்னு சொல்றாங்க
நல்லா வெற்றியா.
வெட்டி கொடுக்கணும், வெட்டி கொடுக்கணும்.
தாத்தா.
ஆ வெளிச்சம்.
வெளிச்சம், நல்ல வெளிச்சம்.
வெளிச்சம்
ஆ
ஆ நல்ல வெளிச்சம் கிடைக்கட்டுன்னு.
வாயில வந்து வெளிச்சம் கிடைக்குது.
ஆமாம்,
வெளிச்சம். ஆமா, விருத்தி விருத்தி விருத்தி.
விருத்தி, விருத்தி சொன்னாரோ, விருத்தி விருத்தி ஆசை கண்டிப்பா.
ம்
அதுக்காக தான் மச்சானுக்காக ஜோம் ஜோம் பண்றோம்.
சரி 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 பண்ணு.
உங்களுக்காக ஜோம் பண்ணட்டுமா?
சரி பரவாயில்ல. அதனால மச்சானுக்கு முதல்ல மச்சானு பண்ணுங்க.
ஆ முதல்ல மச்சானு பண்ணு. உங்க பிரச்சனை உங்களுக்கு எத்தனை, உங்களுக்கு ஏதாவது ஜெப குறிப்பு சொல்லுங்க. இயேசு பற்றி, இயேசு தெரியுமா உங்களுக்கு?
அது தெரிய சொன்னாதான் நான் அதெல்லாம் பார்த்ததே கிடையாது.
இவ்வளவு வயசுல தாத்தாக்கு தெரியாம இருக்குமா?
ஆ இயேசு பற்றி இயேசு ஏற்றுக்கொள்ளுங்க. நீ இயேசு தெரியாதானா? நீ வடக்கே இருந்து.
தெரியா தெரியும் தெரிய தாங்க. ஆனால் நாங்கள் அதை செய்ய முடியாத சூழ்நிலை.
ஆ சரி, நான் இப்போ என்னன்னா, நான் இயேசுனுடைய சீசனாக இருக்கிறேன், இயேசுவுக்கு ஊழியம் செய்கிறேன், ஒரு பாஸ்டராக இருக்கிறனால தாத்தாவுக்கு ஒரு சின்ன ஒரு அட்வைஸ், நீங்களும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க.
சரி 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 சரி. ஆ சரி
ஏசப்பா உங்களை பரலோகத்துக்கு கூப்பிட்டு போவார்.
சரி.
இந்த உலகத்தில் நமக்குடைய மரணம் எப்போ வருமோ தெரியாது.
அதுக்கு தெரியாது.
அதனால நம்ம மரிச்சா பரலோகத்துக்கு போனோம்னா இயேசுவை ஏற்றுக்கொள்ளணும்.
ஆ ஆ ஆமாம், அது
இயேசு தான் பரலோகத்துக்கு ஒரு வாசல் திறக்கிறவர். அப்போ இயேசு தான் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார்.
கிடைக்கும்.
அவர் தான் நமக்காக ரத்தத்தை சிந்தி சிலுவையில மரிச்சிருக்கிறாரு.
ஆ பேசி
அவர் மரிச்சு ஜீவனோடு எழுந்திருக்கிறார். அந்த ஒரு தெய்வம், ஒரே ஒரு தெய்வம் மரித்து உயிரோடு இருந்த தெய்வம் யாருங்க? இயேசு தான்.
பேசினார்.
அந்த இயேசு நீ விசுவாசித்தீங்கன்னா நம்ம பரலோகம் ரெடி. அதனால பரலோகமும் போகணும். இந்த பூமியில இருக்க வரைக்கும் நம்ம சந்தோஷமும் சமாதானமும் நமக்கு வேணும்.
அவ்வளோதான். ஆ போகணும்.
சந்தோஷம், சமாதானம், சுகம், ஆரோக்கியம். என்ன மச்சான்? இந்த பூமியில இருக்க வரைக்கும் நமக்கு முக்கியமா என்ன மச்சான் வேணும்?
ஆரோக்கியம்.
சந்தோஷம், ஆரோக்கியம், ஒரு சமாதானம், மனதில் ஒரு சமாதானம். இப்போ ஆ நல்ல சுகம்.
நல்ல சுகம், நல்ல உடம்பு சுகம் கிடைக்கணும்.
இப்போ உங்களுக்கு எத்தனை வயசே ஆகுது?
எனக்கு எழுபது வயசு ஆகுது.
எழுபது வயசுல நல்லா நடந்து வாரீங்க. இப்போ மச்சானுக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. எனக்கு இப்போ உடம்பு குறைக்கணும் அப்படிங்கிற. பார்த்தீங்கன்னா உங்க வயசுல நாங்க எப்படி இருப்போம்?
சரி, அது
என்ன மச்சான்?
என்ன சின்ன பிள்ளையிலே வேலை செஞ்சு படிக்கிறோம். அதாவது சின்ன பிள்ளையிலே மம்டி வேலை செய்யறோம்.
எனக்கு இன்னைக்கு தான் மச்சான் பிறந்த நாள்.
எல்லா மனுஷனும் கொஞ்சம் உடம்பு கூடுவதை.
அப்படியா?
நாற்பத்தி ஒன்பது தொடக்கம்,
சரி சரி சரி. நாற்பத்தி ஒன்பது என்ன?
நாற்பத்தி ஒன்பது தொடக்கம்.
சரி சரி.
உங்க அப்பா நாங்க எல்லாம் குழம்புல இருந்தோம்.
அப்படியா?
ஆ புரியுதா?
சரி சரி.
குழம்புல இருந்து அங்க இருந்து ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு வந்து அந்த காட்டு தோட்டத்துக்கு அந்த பக்கம் ஒரு மோட்டர் கிணறு வாங்கினா அவங்க அப்பன்
ஆமா ஆமா ஆமா. ஆ அந்த தோரமாடு பக்கம்,
ஒரு பம்பு செட்டு, ஒரு
கோரம்பு பக்கம்.
தோரமாடு பக்கம்.
பம்பு செட்டு.
ஆமா ஆமா.
அதுக்கு பிறகுதான்.
அது வித்தது முப்பதாயிரத்துக்கு, வெறும் முப்பதாயிரத்துக்கு.
ஆ
ஆ சும்மா கொடுத்தா கொடுத்துருக்காங்க.
வாங்கினது அதை விட குறை, ஆனா முப்பதாயிரத்துக்கு வித்தது.
ஆமா
பதிமூணாயிரத்துக்கு தான் நான் வாங்கினது வாங்கினது.
பதிமூணாயிரத்துக்கு.
ஆமாம்.
ஆமா, சும்மா காடு மாடு மேல காடு மாதிரி தான்.
ஒரு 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 ஏக்கர் இருக்குமா?
மூணு ஏக்கர் மச்சான், மூணு ஏக்கர் மச்சான்.
மூணு ஏக்கரா?
நான் அதில் விவசாயம் பண்ணிருக்கேன்.
ஏ கடவுளே, சே.
மூணு ஏக்கர் மச்சான். அது
அப்பெல்லாம் சும்மா தானே இருந்துச்சு நிலம்.
ஆ மூணு ஏக்கர்
சும்மா கொடுத்தோமே
பெருமதி
முப்பதாயிரம் இருக்கு.
கொடுத்துருக்கிறாரு.
இல்லை, நிலம் வந்து பெருமதியே கிடையாது.
ம் மூணு ஏக்கர்
இன்னைக்கு இன்னைக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு ஏக்கர் முப்பது லட்சம்,
ஆமா
அந்த இடத்துலயா?
மூணு ஏக்கர் இன்னைக்கு ஒரு கோடி. இன்னைக்கு மூணு ஏக்கர் ஒரு கோடி இன்னைக்கு.
அந்த இடத்துலயா?
இப்போ
அப்படியா?
ஆமா, குறைஞ்சது. ஆமா, முப்பத்தஞ்சு நாற்பது ஆயிட்டு.
அப்புறம்
ஆமா
மூணு ஏக்கர் இன்னைக்கு இருந்தா ஒரு கோடி.
சே.
அந்த மூணு ஏக்கர் இன்னைக்கு மட்டும் அப்படி போட்டிருந்தால் ஒரு கோடி.
ம் பாவம் எங்கள் அப்பா எல்லாம் வித்துட்டார் பாவம். ரொம்ப கஷ்டம் போச்சு. ஐயா எல்லாம் தாத்தா எல்லாம் ஞாபகம் வச்சிருக்கிறார் பாருங்க.
அதான் நான் குரோன்ல இருந்து வந்து அதுக்கு
அதான் தெரியும் இல்லை.
அந்த இடத்த தோரமாடு இடத்த வாங்கி விவசாயம் பண்ண நானும் எங்கள் அப்பா வந்தேன்.
பிறகு
வேற யாருமே எங்கள் அண்ணன் டேவிட் அண்ணனோட வரல, யாருக்கும் தெரியாத இடம். எங்கள் அண்ணன் எங்கே இருக்குன்னு கேட்பான் டேவிட் அண்ணன்.
நான் அந்த மோட்டர் ரூமுக்கு வந்திருக்கேன் வந்திருக்கேன் வந்திருக்கேன்.
நீங்கள் வந்திருக்கீங்க, அங்கே வந்திருக்கீங்க.
ரெண்டு மூணு தோட்டத்தை தாண்டி போனோம்.
ம் நேரடி பார்த்தா தான்
பாதை நேரடி பாதை இல்லை இல்லை தோட்டம் அடுத்தவங்க தோட்டம் இடத்த தாண்டி போகணும்.
அதான் ஒரு தோட்டம், ஒரே அந்த சித்திரவாத்திய தோட்டம், சித்திரவாத்திய தோட்டம் தாண்டி அடுத்த தோட்டம்
ஒரு தோட்டத்தை தாண்டி போகணும், அதை தாண்டி போகணும். ஆமாம், இன்னைக்கு இருந்திருந்தா இன்னைக்கு ஒரு கோடி ரூபா ஏக்கர் வந்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபாட்ட
ஒரு கோடி ரூபா.
அப்படிதான்.
ஆயிடுச்சு.
இப்போ எனக்கு அரை ஏக்கர்
சே,
ரொம்ப விலை டப்பு
ஒருத்தருக்கு
நினைச்சு பார்க்கும்போது வேதனையா இருக்கு.
டப்புன்னு கூடிட்டு, ரொம்ப கூடிட்டு.
அஞ்சு லட்சம் ரூபா இப்போ எனக்கு ஒரு அரை ஏக்கர் கொடுத்தேன் ஒருத்தனுக்கு. என் பேர பிள்ளை சோம் பண்ணும்போது
ஆனா யார் யார் ஆ யார் யாருக்கு நம்ம கடவுள் நமக்கு யார் யாருக்கு எதை கொடுத்து வைக்கிறோ அதை கொடுப்பாரு.
ஆ நமக்கு கிடைச்சது அது கிடைச்சிட்டா ஆண்டவன்
ஆனா முக்கியமா நமக்கு சந்தோஷம்.
சந்தோஷம் கிடையாது.
எப்படி கிடைச்சா அது
தாத்தா தாத்தா என்னன்னா நமக்கு என்னன்னா சந்தோஷம் வேணும், நல்ல ஆரோக்கியம் வேணும்.
ஆ ஆ
உங்களை மாதிரி எழுபது வயசு ஆனாலும் இப்படி நல்ல நல்ல ஸ்ட்ராங்கா நடக்கணும், ஓடணும், அந்த மாதிரி ஒரு ஹெல்த் ஆண்டவர் கொடுத்தாருன்னு போதும் என்ன மச்சான்.
ஆமா
வேற என்ன வேணும் தாத்தா இந்த உலகத்துல?
அது சரி, அது போதும் அது போதும்.
நம்ம கோடி கோடியா இருந்து வியாதி ஆஸ்பத்திரியில இருந்து என்ன பிரயோஜனம்? மச்சான் அடிக்கடி அதை வார்த்தை சொல்லுவார். எத்தனையோ பேர் ஆஸ்பத்திரியில எத்தனையோ கோடி கோடியா செலவு பண்றான், ஆனா அந்த புல்லை கரிச்சு சாப்பிட மாட்டான், புல்லை கஷாயம் வச்சு சாப்பிட குடிக்க மாட்டான் அப்படிம்பார்.
கோடி இருந்து பிரயோஜனம் இல்லை, கோடி இருந்து பிரயோஜனம்.
கோடி கோடியா செலவு பண்ணுவான், அந்த புல்லு அரும்புல்லை வச்சு கஷாயம் குடிச்சு சாப்பிட்டாலே உடம்பு நல்லா ஹெல்த் அப்படிம்பார்.
ஆமா ஆ பேர பிள்ளைக்கு அதுதான் ஒரு மருந்து.
என்ன மச்சான்?
ஆமாம் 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 ஆமாம்,
அவர்கிட்ட வந்து நான் இங்கே வரும்போதெல்லாம் குடிப்பேன். ஆனால் இப்போ இந்த இடத்துல கஷாயம் போடலை அப்படிங்கிறாங்க. ஆனால் நல்லா இருக்கும், நல்லா குடித்தாலே எனக்கு ஒரு மாதம் வரை நல்லா ஹெல்த்தாக இருக்கும். நான் அனுபவப்பட்டிருக்கிறேன் உண்மையில.
நல்லா இருக்கும் அது குடிச்ச.
ஆனால்
ஏன்னா அது ஒரு நாள் குடிக்கலனாலும் ரொம்ப உடம்பு சோர்வாக இருக்கும். குடிச்சிக்கிட்டே இருந்தா, டெய்லி சாப்பிட்டுட்டே இருந்தான்னா
குடிச்சிட்டே இருக்கணும்ல, ஒரு நாள் குடிச்சேன்னு.
குடிச்சிருந்தா
ஒரு நாள் சாப்பிடலனாலும் ரொம்ப சோர்வாக இருக்கும். டெய்லி சாப்பிட்டுட்டு இருந்தால் அது ஒரு தெம்பாக இருக்கும், தெம்பு டானிக் அது.
அதை விட ஒரு நல்ல ஆரோக்கியமான மருந்து இயேசு தான் நல்ல மருந்து. இயேசு ஏற்றுக்கொள்ளுங்க மச்சான். தாத்தா இயேசு ஏற்றுக்கொள்ளுங்க.
ஆ
இயேசு கிறிஸ்து நிச்சயமா அவர் சீக்கிரமா வரப்போகிறார், அவர் ஏற்றுக்கொள்வோம்.
சரி.
நான் ஜெபம் பண்றேன், சின்ன ஜெபம் பண்றேன். தாத்தா மச்சானுக்காக ஜெபிப்போம், உங்களுக்காக நான் ஜெபம் பண்றேன்.
ஆ
நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. கர்த்தாவே சோத்திரம்ப்பா, மச்சானுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜீவனுள்ள இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ள பா மச்சானுக்கு உதவி செய்யுங்க. நல்ல மனசு கொடுத்துருக்கீங்க அப்பா சோத்திரம். கர்த்தருக்காக கடவுளுக்காக சபை கட்டுவதற்காக ஒரு ஏக்கர் இடம் ஆண்டவரே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பருக்குள்ள ஆண்டவரே எல்லா காரியம் முடியும். அது கேட்ட தடைகள் சில தடைகள் இருக்கிறது, அதுக்காக ஜெபிக்க கேட்டிருக்கிறாங்க.
எல்லா தடைகளும் இயேசுவின் நாமத்தினால் முற்றிலுமா நிர்மூலமாக்கும்படியா நாங்கள் செபிக்கிறோம். அவருடைய குடும்பத்தையும் பிள்ளைகளையும் தோட்டத்தையும் அப்பா ஆசீர்வதிக்கும்படியா நாங்கள் செபிக்கிறோம். மச்சான் போக்கில் வரத்தில் பாதுகாத்துக் கொள்ளும். எல்லா பிசாசுடைய கிரியைகளும் பொல்லாத வல்லமை நின்றும் உம்முடைய மகனை பாதுகாத்துக் கொள்ளும்படியா நாங்கள் செபிக்கிறோம். எந்த வித பலவீனமோ வியாதியோ பொல்லாத வல்லமை தொடாதபடி இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை தெளிக்கிறோம். உச்ச தலைமுறை உள்ள கால் வரை ஒவ்வொரு எலும்புகள் நரம்பு பலப்படுவதா இயேசுவின் நாமத்தினால பாவமுடைய மகனை பலப்படுத்தும்படியா நாங்கள் செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் விடுதலை உண்டாகட்டும். மனதில் சமாதானம், சந்தோஷம், ஆரோக்கியத்தை கொடுத்து வழி நடத்தும் அப்பா. அங்க விவசாயத்துல நஷ்டங்கள் எதுவும் வராதபடி இன்னும் ஆசீர்வாதமா மாற்று, பெரிய காரியம் செய்யும் அப்பா. சொந்தங்கள் பந்தங்கள் ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறோம். அன்புள்ள தாத்தாவுக்காகவும் ஜெபிக்கிறோம். தாத்தாவை பார்க்க எத்தனையோ வருஷத்துக்கு போகிற தாத்தாவை பார்க்க உதவி செய்தீங்க. தாத்தா நாங்கள் மறந்தாலும் அவர் நல்லா ஞாபகம் வச்சிருக்கிறார். எங்கள் அப்பா பேரெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கிறாரு. எங்கள் அப்பா கூட வேலை செய்ததெல்லாம் ஞாபகம் வச்சு பேசுகிறாங்க. அப்பா சோதரம், தாத்தாவை நீங்கள் ஆசீர்வதிங்க. உங்களுடைய கருத்தில் ஒப்பு கொடுக்குறோம். அப்பா உண்மை ஏற்றுக்கொள்ளத்தக்கதான அப்பா நல்ல ஒரு சுபாவத்தை கொடுங்க.
தாத்தா தாத்தாவுக்கு நல்ல மனசுல சந்தோஷத்தை கொடுக்க வேண்டுங்க.
இயேசுவே சந்தோஷத்தை கொடுங்கப்பா. குடும்ப பிள்ளைகள் பற்றிய பாரங்கள் எல்லா பாரத்தையும் அகற்றி அப்பா மனதில் ஒரு சமாதானம், மனசுல சந்தோஷத்தினால் நிறைக்கும்படி நாங்கள் செபிக்கிறோம். அப்பா கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவரே உன் இருதயத்தின் வேண்டுதல் எல்லாவற்றையும் உனக்கு வே அருள் செய்வார் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி இயேசுவை ஏற்றுக்கொண்டு சந்தோஷமா காண காணப்பட அப்பா உதவி செய்யும்படியா நாங்கள் செபிக்கிறோம். ஐயாவுடைய தாத்தாவுடைய மகன்மார் மகள்மார் குடும்பம் பேர பிள்ளைகள் ஒவ்வொருத்தரும் நீர் ஆசீர்வதிக்கும்படியா நாங்கள் செபிக்கிறோம். உண்மையான தெய்வத்தை அறிந்து கொள்ள உதவி செய்யும். பரலோக ராஜ்யத்தை ஆயத்தப்படுத்தும். மற்ற சொந்தங்கள் பந்தங்கள் ஒவ்வொருத்தருக்காக செபிக்கிறோம். ஆசீர்வதிப்பீராக, பெரிய காரியம் செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.